மக்களே பாருங்க, மாங்காய் பறிச்சாச்சு. இதுல இருந்து எப்படி இருக்கு, வளைஞ்சிருக்கு. வாய்க்கு ஒரு வேலை கொடுக்கறதுக்கு வேண்டி ஒரு மாங்காய் பறிச்சாச்சு. அப்படியே போலாம். அப்படி நம்ம ம- பறிச்ச மாங்காயை இப்போ உப்பு போட்டு தின்ன போறோம். சரியா? லைட்டா பழுத்திருக்கு மாமி. உம் லைட்டா பழுத்திருக்கு. வாய்க்கு ஒரு ரெஸ்ட் கொடுக்காத இருக்கிறதுக்கு வேண்டிட்டு வேலை. இங்க ம், நம்ம வீட்டு இங்க தென்காசிக்கு வந்திருக்கா. ஆஹ் அப்படின்னா வீடை சுத்தியே வரணும், செக்குமாடு சுத்தி வந்த மாதிரியே இருக்கு. எங்கேயும் போகல. சரியா? பாருங்க எப்படி இருக்குன்னு. லைட்டா பழுக்கல்ல, லைட்டா கலர் கொடுத்துருக்கு, அவ்வளவுதான். இதெல்லாம் அரிஞ்சு அப்படி போட்டு, ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனாலதான் நானே சொந்தமா போனை ஒரு இடத்துல வச்சுட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். சரியா? சரி, தெரியுதா? கிளியரா இருக்கான்னு தெரியல. சரி, எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தலையெல்லாம் பப்பர பப்பர பேண்டு இருக்கு. சரி, ஜாக்க ஜாக்க இது அரிஞ்சு, ஐயோ கண்டப்போவே ஒரு ஆசை. நிறைய நிக்கும் மாங்காய். சரியா? உம் இது என்னதுன்னா மிளகு பொடியும், ஆஹ் போங்க மாமா, மிளகு பொடி, ஆஹ் உப்பு உப்பு மிளகு பொடி உப்பு இவ்வளோ இருக்கான்னு கேட்டா இல்லை, கொஞ்சம் தான். சரியா? நமக்கு லைட்டா போதும். ம், ம், ம். சக்க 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 உப்பு மாங்கி. ம் அது நாக்குல வெள்ளம் வர்ற மாதிரி ஒரு ஃபீலு. சரி, இது மொத்தமா ப பெரட்டட்டேன். இது லைட்டா வெயில்ல வச்சு தின்னா ம் இருக்கும். சரியா? ம் சூப்பர். இது என்னன்னா லைட்டா தான் புளிப்பிரிக்கும், புளிப்பிரிக்காது இந்த மாங்காய். பழம் வந்து அப்படி டேஸ்ட் அள்ளும். ஒட்டு மாங்காய். ஆ.